உடலை வளர்த்தேன், உயிரையும் வளர்த்தேன். உயிரை பாதுகாக்க வேண்டுமென்றால் உடலை பாதுகாக்க வேண்டும். அதற்காக உடலை பாதுகாக்க வேண்டும் என்றால் நோயின்றி வாழ வேண்டும். உணவு உண்ண வேண்டும். நன்றாக உறங்க வேண்டும். மனத்தில் எந்த விதமான கவலைகளையும் வைத்துக்கொள்ளாமல் சுதந்திர எண்ணத்தோடு நம் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டு பயணிக்க வேண்டும். எந்த குற்ற செயல்களையும் செய்யாமல் இருக்க வேண்டும். பிறர் மனை நோக்காமல் இருக்க வேண்டும். துன்பங்களை தரக்கூடிய எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது. கொலைபாதகம் போன்ற செயல்களை செய்யக்கூடாது. பிறருடைய பொருள்களை திருடக்கூடாது. உண்மையாக நேர்மையாக வாழ்க்கை வேண்டும். அப்படி வாழ்பவர்கள் சிறந்த மகானாக அவர்கள் வாழ்வார்கள். அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய இரண்டு கொள்கை, ஒன்று பௌத்த மத கொள்கை, இரண்டாவது சமண மத கொள்கை. மற்றதையெல்லாம் நீங்கள் புறந்தள்ளிவிடலாம். ஏனென்றால் வாழ்க்கை உங்களுடையது, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடையது, நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை உங்களது. பிறர் சொல்லி நீங்கள் கேட்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ, இந்த இரண்டு கொள்கைகளில் எது சரி என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதுபடி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்தினால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை துன்பத்திலிருந்து விடுபட்டு ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும். நான் அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். எனவே இது உங்களுக்கு சரி என்றால் நீங்களும் பிறருக்கு இதை பற்றி சொல்லலாம், இல்லது உங்கள் மனதிலேயே வைத்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். Good night to all my friends.